வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல், உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள் மற்றும் பொது பணிகள், சாலை போடுதல், கட்டுமான பணிகள் அனைத்திற்குமான வானிலை ஆய்வறிக்கை 2025 ஏப்ரல் 5 சனிக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. முதல்ல அறுவடை விவசாயிகள். அறுவடையை பொறுத்த வரைக்கும் நிலக்கடலை அறுவடை, உளுந்து அறுவடை மற்றும் உளுந்து உலர்த்துதல் போன்றவை இருக்கிறது. இந்த நேரத்தில் மழை டெல்டாவை மிரட்டுகிறது, மேற்கே ஆங்காங்கே பெய்கிறது, பல இடங்களிலே கொட்டுகிறது. இப்படி ஒதுக்கி ஒதுக்கி மேற்கு மாவட்டங்கள்லையும் உள் மாவட்டங்கள்லையும் மழை பொழிகிறது. தென் மாவட்டங்கள்லையும் டெல்டாவில் தொடங்கி மேற்கே தீவிரமடைகிறது. மாலை இரவு இடிமழை பொழிவு அருகருகே மிக கடுமையான ஏற்ற இறக்கத்துடன் ஒரு மாவட்டத்தில் 15, அதே மாவட்டத்தில் 0வும் இருக்கிறது. ஒரு மாவட்டத்தில் 20, அதே மாவட்டத்தில் 0வும் இருக்கிறது. ஆக மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி மிக கனமழையாகவும் அதே நேரத்தில் மழை ஒரு இடத்துல ஒதுக்கி இல்லாமலும் இருக்கிறது. இந்த நேரத்தில் இப்படித்தான் தொடரும் என்று அறிக்கையை நாம் தெரிவிக்கலாம். அதாவது அறுவடைக்கு மிரட்டும், இடையூறு கொடுக்கும், சில இடங்களில் அறுவடையையும் பாதிக்கும். நேற்றைக்கு நீலகிரி மாவட்டத்திலையும் கோயம்புத்தூர் வடக்கு, திருப்பூர் வடக்கு, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், தென் மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் மேற்கு, தேனி இந்த மாவட்டங்கள்ல எல்லாம் கனமழை. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கேரள எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் கனமழை கொடுக்கும் என்றும் கன மிக கன அதிகனமழை பொழிவு கொடுத்திருக்கிறது. உள் மாவட்டங்கள்லையும் இன்றைக்கு கொடுக்கும். இன்றைக்கு மேற்கிலிருந்து இன்னும் கொஞ்சம் கிழக்கே வந்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும் என்பதனால இன்றைக்கு 5ஆம் தேதி, நாளைக்கு 6ஆம் தேதி 2 நாளுமே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களில் இன்றைக்கும் நாளைக்கும் மழை இருக்கும். 7ஆம் தேதி ஒரு நாள் மழையோட தீவிரம் குறைந்திருக்கும். காரணம், கிழக்கு காற்று தடைபற்று சுழற்சியில் சுழன்று கொண்டு 8ஆம் தேதி கரையை தொடும். அப்போ 8ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கும் தென்கடலோரத்துக்கும் உண்டு, வடகடலோரத்துக்கும் உண்டு. 9ஆம் தேதி 10ஆம் தேதி எல்லாம். அப்போ 11ஆம் தேதி வரைக்கும் வங்கக்கடலோர தாழ்வு நிலை காரணமாக இலங்கை டெல்டா மாவட்டங்களுக்கு நெருக்கமாக வரக்கூடிய தாழ்வு நிலை காரணமாக மழை உண்டு. இப்போ ஒரே ஒரு நாளில் உங்களுக்கு ஏதாவது அறுவடை செய்யணுமா, 7ஆம் தேதியை நீங்கள் பயன்படுத்திங்க. சரி, 4 நாள் உங்களுக்கு அறுவடைக்கும் உலர்த்துதலுக்கும் வேணும்னா அந்த பட்டியோட நாள் உங்களுக்கு இப்பொழுதைக்கு கிடைக்காது. ஆனால் துணிந்து செய்தனும் மூடி வச்சிருக்கணும். கடலோரத்திற்கு பொறுத்த வரைக்கும் 8ஆம் தேதி தான் நல்ல மழை இருக்கும். ஆனால் தொடங்கும் மழை தூரித்து விட்டு நனைத்து விட்டு லேசாக பெய்து விட்டு ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி பெய்து விட்டு உள்ளே போய் தான் தீவிரமடையும். அதனால் கடலோர மழை இருந்தாலும் ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும். லேசாக இன்றைக்கு காலை கூட செம்போடையில் அதிகாலையில் மழை, இப்படி அதே போல் செங்கல்பட்டு மாவட்ட கடலோரத்திலையும் மழை, இப்படி ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும். ஆனால் மேற்கே போய் வழுக்கும். ஆக அறுவடைக்கும் இதே தான், உலர்த்துதலுக்கும் இதே தான். உலர்த்துதல் என்பது திடீரென்று மழை வந்தால் மூடி பாதுகாக்க உலர்த்துதலுக்கு கைவசம் வச்சிருக்கணும். ஆனால் நேற்றைக்கு பெய்த அந்த 20 இருந்தாலும் சரி, 15 சென்டிமீட்டராக இருந்தாலும் சரி, 10 சென்டிமீட்டராக இருந்தாலும் சரி, பெய்தது எல்லாமே சில மணி நேரங்களில் கொட்டியது தான். பல மணி நேரங்கள் வெயில் இருந்தது, பல மணி நேரங்கள் புழுக்கம் நீடித்தது. ஆக உலர்த்தலாம். திடீரென்று மாலையில் இரவுல மதியத்தில் மழை வரும் பொழுது மூடி பாதுகாப்பதற்கு தார்பாலின் வைத்துக்கொள்ளணும் கையில். அதுதான் சில இடங்களில் மாலைக்கு மேலே தான் பெய்தது, சில இடங்களில் இரவு பெய்தது, சில இடங்களில் அதிகாலை பெய்தது. ஆனால் எப்படி எங்கே பெய்தாலும் ஒரு மணி நேரம் அதிகபட்சமாக ஒரு 15 நிமிடம் பெய்துன்னா 2-3 மணி நேரம் பெய்திருக்கலாம். ஆனாலும் அது பெரும்பாலும் அது இரவு நேரமாக மாலைக்கு பிறகு அமைந்திருக்கும். உலர்த்துவதற்கு ஏற்ற நாள் இருந்தாலும் திடீரென்று மழை வந்தால் மூடி பாதுகாக்க கைவசம் மூடி பாதுகாப்பு தார்பாலி வச்சுக்கணும். ரைட்டா? அடுத்தபடியாக செங்கல் சூளை பணிகள், உப்பள பணிகள் ரெண்டுக்குமே. உப்பள பணிகளை பொறுத்த வரைக்கும் உப்பளம் இருக்கக்கூடிய தூத்துக்குடியில் மட்டும் மழை பெஞ்சிட்டு இருக்கு இப்போ. ஆனால் வேதாரண்யத்தில் பெரிதாக மழை இல்லை. உப்பு வாரி கொண்டிருக்கிறீங்க. என்ன சொல்கிறேன்னா, என்றைக்கு உப்பை வார முடியுமோ அன்றைக்கு வாரி சேமிச்சிருங்க. உப்பு விலை கூடுதலாகி இருக்கிறது. ஆகவே உப்பு தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. அதனால் உற்பத்தியை குறைவான அளவு உற்பத்தி இருந்தாலும் விலை கூடுதலாகும் என்பதனால் உப்பை வாரி வைத்து விடுங்கள். மழை இருக்கிறது கண்டிப்பாக 8, 9, 10 தேதிகளில் 8, 9 கண்டிப்பாக உண்டு மழைப்பிடிப்பு 8ஆம் தேதி 9ஆம் தேதி. ஆகையினால் உற்பத்தியாகும் உப்பை உடனடியாக வாரி அதை மூடி பாதுகாத்திடுங்கள் தினசரி. நீங்கள் 7ஆம் தேதி வரைக்கும் கூட எந்த பிரச்சனையும் இல்லை. 7ஆம் தேதியெல்லாம் கிடையவே கிடையாது. இன்றைக்கு நாளைக்கும் ஆங்காங்கே இருக்கும். ஆனால் 8ஆம் தேதி 9, 10, 11 நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தாழ்வு நிலை மழைப்பொழிவு வங்கக்கடலோரம் தூத்துக்குடிக்கும் அதே போல் வேதாரண்யத்திற்கும் மரக்காணத்திற்கும் கட்டுமாவடிக்கும் மணமேல்குடிக்கும் அதிராம்பட்டினம் உப்பளத்திற்கும் அதே போல் பழவேற்காட்டிற்கும் மழை உண்டு என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் ஒதுக்கிய இடங்களுக்கும் பெய்யும். பரவலாக பெய்யக்கூடிய நாள் 8, 9, 10 நிகழ்வு மழை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக கட்டுமான பணிகள், தார் சாலை போடுதல், கட்டிடம் கட்டுதல். தார் சாலை போடுறதை பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கு பெரிதாக மழை இல்லைன்னா கூட, ஆனால் கடந்த சில நாட்களாக ஆங்காங்கே பெய்கிற மழை கொஞ்சம் வலுத்துத்தான் இருக்குது. ஆகவே கொஞ்சம் முன்னெச்சரிக்கை தேவை. மன்னார்குடியில் நேற்றைக்கு ஒரு மணி நேரத்திற்கு மேலே தொடர்ந்து தூறிக்கொண்டே இருந்தது. ஆனால் அதற்கு அருகில் இருக்கக்கூடிய கிராமப்புறங்களுக்கு சில இடங்களில் ஒதுக்கியது, சில இடங்களில் கனமாக கூட பெய்தது. ஆனால் மேற்கே போய் கொட்டியது. ஆக இடைப்பட்ட பகுதிகளில் பெரிதாக இல்லை. ஆக குளிர்விக்கும் மரங்கள் இருக்கக்கூடிய இடத்துல நீராவி காற்று குளிர்வித்தும், வெப்பமான பகுதியை நோக்கி தான் அந்த காற்று பயணிக்கும் என்பதனால குளிர்விக்கும் அமைப்பை எதிர்த்து அது குளிர்விக்கும் இடம் எங்கே சாதகம் அமைகிறதோ அங்கே தான் மழைப்பொழிவு ஏற்படுத்தும் என்பதனால இந்த ஒதுக்கி ஒதுக்கி பெய்கிற மழை இன்றைக்கும் நாளைக்கும் குறைவான பரப்பில் டெல்டாவில் இருந்தாலும் மேற்கே தெற்கே கர்நாடக எல்லை வரம் போய் வலுத்திருக்கும், உள்ளேயும் வலுத்திருக்கும் ஒதுக்கி ஒதுக்கி. ஆனால் அது கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் 7ஆம் தேதி மழை வாய்ப்பு இருக்காது. 8ஆம் தேதியிலிருந்து காற்றழுத்த தாழ்வு நிலை வந்து தென்கடலோரம் டெல்டா மற்றும் வடகடலோரத்திற்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அதனைத் தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலிருந்து மலை மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோரத்திற்கும் மழை உண்டு. ஆகவே மழைப்பொழிவு 8இலிருந்து உறுதி. அதற்கேற்ற உங்களுடைய எல்லா பணியையும் திட்டமிட்டு வகுத்து கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். 8, 9, 10, 11 தாழ்வு நிலை மழை. இன்றைக்கும் நாளைக்கும் வெப்பச்சலன இடிமழை பொழிவு போல கிழக்கு காற்று வருகை, அதன் கிழக்கு காற்று நீராவி காற்று கிழக்கிலிருந்து நீராவி சுமந்து வரும் காற்று வருகை, அதை எதிர்த்து குளிர்விக்கும் மேற்கு காற்று இரண்டும் சந்திக்கும் இடம் நடைபெறும் இடத்தில் மழை என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையோடு இணைந்திருங்கள். பூச்சி விரட்டு அடித்தலுக்கும் இதே போல தான். பூச்சி விரட்டு அடித்தல் நாள் முழுவதும் மழை இல்லை என்று சொல்ல முடியாது. மதியமானால் கருக்க தொடங்கிடும். நீங்கள் 7ஆம் தேதி பூச்சி விரட்டு அடிங்க, ஒரு நாள் மட்டும். 8ஆம் தேதி மழை வந்துடும். 7ஆம் தேதி பூச்சி விரட்டு அடிக்கலாம். அதுவும் கேரள எல்லையோரத்தில் கொஞ்சம் மழை இருக்கும். தமிழ்நாட்டின் பெரும்பாலான மாவட்டங்களில் 7ஆம் தேதி மழை வாய்ப்பு குறைவு. 8ஆம் தேதி நிகழ்வு வந்ததும் தீவிரமடையும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். மாநிலத்திலிருந்து பணி செய்து லாபம் அடைந்திடவும் திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.